Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு வீடியோ ஃபார்ம் ஃபில்லிங் ஜாப்பை பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபை செய்யப்பட்ட பேமெண்ட் ப்ரூஃப் பற்றின வீடியோஸ் மட்டும்தான் நம்ம வந்து போட்டுட்டு வரோம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஏர்ன் பண்ணக்கூடிய ஏர்னிங்ஸ் ஆப்பாக இருக்கட்டும் இல்லை வெப்சைட்டாக இருக்கட்டும் நம்ம வந்து எதுவுமே ரிவ்யூ பண்ண கிடையாது. ஏன் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வெப்சைட் அண்ட் apps எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்காக தான் இருக்குது. பேமெண்ட் வந்து கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணிடுறாங்க. இப்போல்லாம் இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் வந்து வராது. ஓகேங்களா? லைஃப் லாங்காக பெர்மனெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் கொடுக்கக்கூடிய ஏர்னிங்ஸ் வெப்சைட்டாக இருக்கட்டும் ஆப்பாக இருக்கட்டும் அதை பார்த்தா இன்றைக்கி இனிமேல் நம்ம ஃபியூச்சரில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறது வந்து பார்த்தீங்கன்னா லாங் டைமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு வெப்சைட்டை பார்த்து தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட்டில் ஃபார்ம் வந்து கொடுத்துருப்பாங்க. அப்ளிகேஷன் ஃபார்மை ஒவ்வொரு ஃபார்முக்கும் நீங்கள் வந்து ஃபில் பண்ணுறது மூலியமாக த்ரீ ருபீஸ் வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிற முடியும். அது மட்டும் இல்லாமல் சைன் அப் போனஸ் நீ உள்ளே வரக்கூடியவங்களுக்கு welcome போனஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. அந்த அமௌண்ட்டையுமே நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுடைய பேடிஎம்க்கு வந்து விட்ரால் பண்ணி எடுத்துக்க முடியும். அந்த மாதிரி ட்ரஸ்டபுளாக பே பண்ணக்கூடிய ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டை பார்த்து தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா Telegram சேனல், இன்ஸ்டாகிராம் பேஜ்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் பா பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வீடியோ கீழே கொடுத்துருக்கேன். நான் எந்தெந்த ஆப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிட்டு இருக்கணும் அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப்ஸ் எல்லாமே உங்களுக்கு அதில் வந்து கிடச்சிரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட்டோடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா காமேட்டே ரஹு டாட் காம். இந்த வெப்சைட்டில் தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ண போகிறோம். Welcome போனஸாகவே வந்து பார்த்தீங்கன்னா டென் ருபீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி எப்படி வந்து இன்கம் எடுக்கிறது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டை பார்த்தீங்கன்னா ஒரு நாலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுறது ஃப்ரீ தான். எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோ ரீசார்ஜோ டெபாசிட்டோ நம்ம பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ரிஜிஸ்டர் பண்ணுற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக டென் ருபீஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஆஃபர்ஸ் ஆஃபர்ஸ் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணுறது மூலியமாக ஒரு நாளைக்கு வந்து எவ்ரிடே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வரைக்கும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கிற முடியும் அப்படிங்கிற மாதிரி இந்த வெப்சைட் சொல்லியிருக்காங்க. ஆனால் மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண முடியாது. அதை விட கொஞ்சம் கம்மியாக தான் ஏர்ன் பண்ண முடியும். ஓகேங்களா? அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரெடீம் your earnings, நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக உங்களுடைய பேடிஎம் மூலியமாக நீங்கள் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக வந்து பேடிஎம் அக்கௌண்ட் வந்து வச்சுக்கோங்க. அந்த பேடிஎம்மில் வந்து கேஒய்சி வந்து பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணியிருந்தால் மட்டுமே நீங்கள் ஏர்ன் பண்ண பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து உங்களுடைய பேடிஎம் வாலெட்டுக்கு வந்து வித்ட்ராவல் வந்து பண்ண முடியும். ஓகேங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பெய்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழாயிரம் சாரி பதினேழு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரிடே பே பண்ணிட்டு இருக்கிறதா இவங்க வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதை தாண்டி இந்த வெப்சைட்டில் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மெம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதெல்லாமே வந்து படித்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா அவர் கிளைண்ட்ஸ்னு சொல்லிட்டு பெரிய டாப் கம்பெனியில் கூட இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளைண்ட்ஸ் வந்து இருக்கிறாங்க. கெனான், டெல்லா இருக்கட்டும், Facebook, H P, Google, Sony, Microsoft, Yahoo இவங்கெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கிளைண்ட்ஸ்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எல்லாமே நம்ம வந்து செக் பண்ணியாச்சு. இப்போ வந்து எப்படி வந்து இந்த வெப்சைட்டில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். இந்த வெப்சைட்டில் அப்படியே கீழே வந்து ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா create your free account now அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு இந்த பேஜுக்கு தான் கூப்பிட்டு போகும். இந்த இடத்துல உங்களுடைய ஃபுல் நேம் வந்து கேட்குறாங்க. As written and I D proof. உங்கள் ஐடி ப்ரூஃபில் எப்படி பேர் இருக்கோ அதே மாதிரி தான் உங்கள் பேர் இருக்கணும். ஓகேங்களா? அதனால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நேம், உங்களுடைய லாஸ்ட் நேம் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய இமெயில் ஐடி வந்து என்ட்ரு பண்ணுங்கள் கரெக்டாக. உங்களுடைய மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நம்ம இந்தியா அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து அந்த கோடு வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, மேலேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால் உங்களுடைய டென் டிஜிட் நம்பர் மட்டும் என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய சிட்டி, நீங்கள் எந்த சிட்டியில் இருக்கீங்களோ அந்த சிட்டியை என்ட்ரு பண்ணிவிட்டு உங்களுடைய ஏஜ், நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஏஜ் வந்து எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதை தாண்டி உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணிக்கோங்க. Capital letter, small letter, captcha இதெல்லாமே வந்து கலந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த கேப்சாவை அப்படியே பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு க்ரியேட் ஃப்ரீ அக்கௌண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா டேரெக்டாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயில் வந்து வந்திருக்கும். இந்த மாதிரி ஒரு மெயில் வந்திருக்கும். இந்த மெயிலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் எஸ் கன்ஃபார்ம் my account அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய அக்கௌண்ட்டை நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிற முடியும். இது எல்லாமே பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக க்ரியேட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணியாச்சு. க்ரியேட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் லாகின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். ஹோம் பேஜில் இந்த இடத்துல offer one, offer two, offer த்ரீன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே வந்து போயிட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆஃபர் வரைக்கும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஃபில் பண்ணுறது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து ஓப்பன் ஆகும். அதில் ஜஸ்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து ஃபில் பண்ணி சப்மிட் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து த்ரீ ருபீஸ் வந்து இன்ஸ்டண்ட்டாக உங்களுடைய வாலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். இப்போ நான் வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கிறேன். அந்த அமௌண்ட் உங்களுக்கு ஆல்ரெடி பண்ணதை நான் வந்து காட்டுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெடீம் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்க்க முடியும். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து விட்ரால் போட்டிருந்தேன். பேடிஎம்மில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு போட்டிருந்தேன். பட் இன்ன வரைக்கும் பெண்டிங்கில் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த பேமெண்ட் வந்த உடனே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஸ்க்ரீன்ஷாட், பேமெண்ட் ப்ரூஃப் எல்லாமே நம்ம Telegram சேனல்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். போயிட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ஒன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு I am interested அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு எப்படி வந்து நீங்கள் அந்த ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் உங்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. கரெக்டாக பண்ணணும். மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஆட் ஆகாது. ஓகேங்களா? அதனால் இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்க, fill out our only valid details. கரெக்டான டீட்டெயில்ஸை மட்டும்தான் நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். தப்பானதாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய அக்கௌண்ட் வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுவோம் இமீடியட்டாக அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. Step two get three rupees நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னா click and register and get இந்த பட்டனை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும் அப்படிங்கிற சொல்கிறாங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு டேரெக்டாக ரெண்டாவது பேஜுக்கு வந்து கூட்டு போகும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு வெப்சைட்டுக்குள்ளே போகும். உங்களுக்கு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பேர் கேட்குது, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்து, உங்களுடைய ஜெண்டர் கேட்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எதுவோ அதை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு டென் டிஜிட் மொபைல் நம்பர், அது உங்கள் நம்பர் கொடுத்தாலும் ஓகே, ஏதாச்சும் ஒரு நம்பர் கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல ப்ரொசீட் அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணிட்டேன். இப்போ அந்த அமௌண்ட் வந்து எங்கே போய் பார்க்கணும் அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிரான்சாக்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல கிரெடிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம ரீசெண்டாக டைப் பண்ணக்கூடிய அந்த பேமெண்ட் ப்ரூஃப் வந்து உங்களுக்கு இந்த இடத்துல ஆட் ஆகிருக்க பாருங்கள். பேமெண்ட் ஹிஸ்ட்ரியில் போய்ட்டு நீங்கள் வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் இன் கோட்டாக் லைஃப் அப்படிங்கிறதுல தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ம் வந்து ஃபில் பண்ணியிருந்தோம். அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணதுக்கு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ருபீஸ் நம்மளுக்கு வந்து ஆட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஆஃபர்ஸ் வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து டைப் பண்ணி டைப் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிற முடியும். ஆக்சுவலாக இந்த வெப்சைட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டு உங்களால் வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ஒரு பேக்கெட் மணியாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரீசார்ஜ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை இபி பில் பே பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ரெண்ட் அமௌண்ட் கட்டுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நீங்கள் சின்ன சின்ன அமௌண்ட் வந்து யூஸ் பண்ணி இதில் இன்கம் வந்து எடுத்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கிற முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கக்கூடிய அமௌண்ட்டை ஈஸியான முறையில் உங்களுடைய பேடிஎம் அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரால் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது பேடிஎம் நம்பரை கொடுத்தீங்க அப்படின்னா இன்னுமே பெட்டராக இருக்கும். இந்த ரெடியூம் அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல சென்ட் ரெடியூம் ரிக்வஸ்ட் அப்படிங்கிற கிளிக் பண்ணிவிட்டு இப்போது நம்மளுடைய வாலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு ரூபா அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? இந்த இடத்துல பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ என்னுடைய வாலெட்டில் பதினெட்டு ரூபா இருக்குது. இதில் மினிமம் வித்ட்ரால் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா டேரெக்டாக உங்களுடைய பேடிஎம்க்கு நீங்கள் இந்த வித்ட்ரால் பண்ணி எடுத்துக்கிற முடியும். இதை யூஸ் பண்ணி நீங்கள் டேரெக்டாக ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ யூஸ் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மோஸ்ட்லி நீங்கள் ஏதாச்சும் ஒரு வெப்சைட் ஏர்னிங்ஸ் ஆப் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதில் பேமெண்ட் ப்ரூஃப்லாம் வந்துட்டு இருக்கு, எடுத்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை கூட வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து ஒரு வீடியோவாக பண்ணலாம். ஓகேங்களா? நிறைய சப்ஸ்கிரைபர் இந்த மாதிரி எனக்கு வந்து ஷேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதையுமே நான் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு பேமெண்ட் கரெக்டாக வந்துட்டு இருக்கு அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீடியோஸ் பண்ணுவோம். அது நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக ஆகிக்கிறட்டும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியோட சந்திக்கலாம் நண்பா.